சிவாய நம. அடியேன் சண்முகம், பெங்களூரிலிருந்து. பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றம் பல்லவபுரம் மையம் நடத்துகின்ற சைவ பாட வகுப்பு. இன்று திருவதிகை மனவாசகம் கடந்தார் இயற்றிய உண்மை விளக்கம் நூலில் இருந்து மாணாக்கன் ஞானகுருவிடம் விண்ணப்பிக்கும் முதல் பாடல். பொய்காட்டிப் பொய்யகற்றிப் போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தகா சுத்த வினா ஐயா நீதான் கேட்டருள். அந்த விண்ணப்பமாவது இரண்டாவது பாடல். ஆறாறு தத்துவம் ஏது ஆணவம் ஏது அன்றேதான் மாறா வினை ஏது மற்ற இவற்றின் வேறாக நானேது நீ ஏது நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.